உன்னிடத்தில் இறக்கிற சகல விதமான மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னுடைய வெளியே வரவிடு. அவைகள் பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமியின் மேல் பலுகி பெருக கடவது என்றார். அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவியும் புறப்பட்டு வந்தார்கள். பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதியாய் பேழையிலிருந்து புறப்பட்டு வந்தன. அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சமி சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாதாய் இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. பூமியில் உள்ள நாளெல்லாம் நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதனமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பகுதியிலே நாம் ஒரு காரியத்தை பார்க்க முடியும். நோவாவும் அவனுடைய குடும்பம் மாத்திரம் அந்த ஜல பிரளயத்திலிருந்து தேவனால் தப்புவிக்கப்பட்டது. உலகத்தில் இருந்த எல்லா மனுக்குலமும் அழிந்து போனது. ஜல பிரளயம் அது பெருகின பொழுது ஆண்டவருடைய வாக்குக்கு கீழ்ப்படிந்த கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்த நோவாவும் அவனுடைய குடும்பமும் அந்த பேழைக்குள்ளாக வந்து சேர்ந்து கொண்ட பிரயாணிகள், பறவைகள் சகலமும் பாதுகாக்கப்பட்டதே அன்றி மற்றவைகள் ஒன்றும் இருக்கவில்லை. எல்லாம் மாண்டு போயின. மாண்டு போன அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் மழையை நிறுத்தினார். தண்ணீரும் வடிந்தது. பேழையிலிருந்தும் அவர்கள் இறங்கினார்கள். பேழையிலிருந்து இறங்கின உடனே அவர்கள் செய்த முதல் காரியம், நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார். கட்டி அதில் சுத்தமான மிருகங்களையும் சுத்தமான பறவைகளிலேயும் சிலவற்றையும் தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் தம்மை காத்ததற்காகவும் தன் குடும்பத்தை பாதுகாத்ததற்காகவும் அவர்களை கர்த்தர் இந்த பூமியிலே மீந்திருக்க வைத்ததையும் நினைத்து இங்கு நோவாவும் அவனுடைய குடும்பத்தாருமாக சேர்ந்து ஒரு பலிபீடத்தை கட்டி அதிலே பலிகளை கொடுக்கிறார்கள். அந்த பலிகள் எப்படிப்பட்டதென்றால் பரிசுத்தமானவைகளிலிருந்து அவர்கள் பலிகளை கொடுத்திருக்கிறார்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் கூட நாமும் கூட நமக்கு தேவன் அருளின எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி சொல்ல கடனாளிகளாக இருக்கிறோம். இந்த பலிபீடம் எதை குறிக்கிறது? தேவன் செய்த நன்மைகளுக்கு நினைவு கூர்ந்து அவரை துதிப்பதை குறிக்கிறது. தேவன் அதை சுகந்த வாசனையாக முகர்ந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாமும் கூட ஆண்டவர் இந்த வருஷத்திலே எவ்வளவு அற்புதமாக நடத்தி கொண்டு வந்தார், அவைகளையெல்லாம் நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி பீடத்தை நாம் கட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம் ஆண்டவருக்கு நாம் நன்றிகளை செலுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நன்றியை எதிர்பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். நாமும் எத்தனை நாளும் நமக்கு நல்ல ஆகாரம், நல்ல ஆடை, நல்ல பலன், நல்ல பாதுகாப்பு, நல்ல சுகம், எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த ரட்சிப்பிலே நிலைத்திருக்க கர்த்தர் பாராட்டின எல்லா கிருபைகளையும் நாம் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல கடனாளிகளாக இருக்கிறோம். நாம் அப்படி செய்யும் பொழுது என்ன செய்கிறார்? இங்கு நோவா அப்படிப்பட்ட நன்றி பலிகளை ஏறெடுத்தது நிமித்தம் வேதம் சொல்லுகிறது, அதற்கு பின்பு கர்த்தர் அதை சுகந்த வாசனையாக அவர் முகர்ந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் தேவன் அதை விரும்புகிறார். ஆண்டவருக்கு நன்றிகளை, நன்றி பலிகளை ஏற்படுவதை அவர் விரும்புகிறார், அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏற்றுக்கொண்டு வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. ஒருவேளை கடந்த காலத்தினுடைய சாபங்கள் இருக்குமானால் ஆண்டவர் சொல்றார், அந்த நன்றி பலிபீடத்தை அவன் கட்டின பின்னாடி, அதில் நன்றி பலியை அவன் செலுத்தின பின்னாடி ஆண்டவர் சொல்றாரு, இனி நான் மனுஷனை சபிப்பதில்லை என்று சொல்லி.
மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாதாயிருக்கிறது. நான் இப்பொழுதும் செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. இப்பொழுது எப்படி செய்தாரோ, எப்படி எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் அழிச்சாரோ அதே போல அழிப்பதில்லை என்று சொல்லி ஒரு காரியத்தை அவர் முடிவு செய்கிறதை பார்க்கிறோம். சில நேரங்களிலே நம்முடைய கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள் வேதனைக்குள்ளாக்கக்கூடிய சம்பவங்கள் கூட இருக்கலாம். ஆனால் நன்றி பலிகளை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஏறெடுக்கும் போது கர்த்தர் அவைகளை நினைத்து மனதுருகுகிறவராயிருக்கிறார். சுகந்த வாசனையாக அதை அவர் முகர்ந்த பின்பு அவர் சொல்லுகிற வார்த்தை, மனுஷன் நிமித்தம் நான் பூமியை சபிப்பதில்லை, மனுஷ நிமித்தம் சகல ஜீவன்களையும் நான் அழிப்பதில்லை, சங்கரிப்பதில்லை. அதை தொடர்ந்து வாசிக்கிறோம். பூமியில் உள்ள நாளளவும் பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார். நமக்கு வேண்டியவைகளை கர்த்தர் அனுகூலம் பண்ணுகிறார். அங்கே விதைப்பு, அறுப்பு, சீதனம், உஷ்ணம், கோடைக்காலம், மாரிக்காலம், பகல், இரவு, அதை மனிதர்களுக்கென்றதை ஏற்படுத்தி ஆண்டவர் வைக்கிறார். கடைசியா ஆண்டவர் சொல்றார் பாருங்க, பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பெருகி பூமியை நிரப்புங்கள். ஆண்டவர் இனி நான் பூமியை சபிப்பதில்லைன்னு சொன்னவர், இனி நான் இப்பொழுது நடந்தது போல மொத்தமாய் அழிப்பதில்லைன்னு சொன்னவர், இப்பொழுது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நோவாவை பார்த்து தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். நாம் ஆண்டவருக்கென்று நன்றி பலிகளை நாம் ஏறெடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். எப்படி எப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோமோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தருடைய ஆசீர்வாதங்களும் உயர்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் வரும்.
யார் நன்றி சொல்றதை மறப்பாங்க தெரியுமா? அதாவது தேவைக்காக பிடித்து கொண்டு கிடைச்ச உடனே அது என் திறமையில கிடைச்சிச்சு, நான் பெரிய ஆள் ஆயிட்டேன், என் உழைப்புல நான் பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்ற மனநிலை உடையவங்க ஒரு நாள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு நன்றி நிறைந்த உணர்வும் அந்த இருதயமே இருக்காது. அதற்கு பின்பு அவங்களுடைய உயர்வுகளும் இருக்கு. ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல நன்றி நிறைந்த உள்ளம் உடையவங்க அவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைச்சு பார்த்து, அவங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கலாம், எல்லாத்தையும் யார் கொடுத்த? கர்த்தர் தான் கொடுத்தாரு. அதை நினைச்சு பார்த்து, ஆண்டவரே தகுதியில்லாத எனக்கு இப்படி ஒரு மேன்மையை நீ தந்திருக்கிறீர், அதற்காக நன்றி. என்னை உயர்த்தி இருக்கிறீர், உமக்கு நன்றி. என்னை ஆசீர்வதித்திருக்கிறீர், உமக்கு நன்றி. இப்படி ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாங்க அவங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து. அப்படி நன்றி சொல்ல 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 ஆண்டவர் அதை சுகந்த வாசனையாக முகர்ந்து பார்த்து, கடந்த காலங்களிலே ஒருவேளை கசப்பான சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடந்திருந்தால் இனி அது நடக்காதபடிக்கு அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தை அவர் ஆசீர்வதித்து பெருகச் செய்கிறவராக இருக்கிறார். அதுக்கப்புறமும் பாருங்க, ஆண்டவர் அங்கே என்ன செய்வார்னா, அதற்கு முன்பு வர நோவாவுடைய காரியங்களுக்கு வந்து ஆண்டவர் சொல்றார், உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. நடமாடுகிற ஜீவ ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக. பசும்பூண்டை உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன். அதுவரை வெறும் கீரை வகைகளையே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், பழ வகைகளே சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது ஆண்டவர் நடமாறுகிற மிருக ஜீவன்களை எல்லாம் அவர்களுக்கு கையளிக்கிறார். ஆகாரமாக ஆண்டவர் அவர்களுக்கு கையளிக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் நம்மை குறித்து கரிசனம் உள்ள தெய்வமாயிருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு உண்மையாய் நாம் இருந்தால், ஆண்டவருக்கு நன்றி உள்ளவங்களா நம்ம இருந்தோம்னா, தேவனுடைய கோபங்கள் நம்மை விட்டு தணியும். இனி நான் அப்படி அடிப்பதில்லை என்று சொன்னவர், இனி நான் மனுஷ நிமித்த பூமியை சபிப்பதில்லை என்று சொன்னவர், நம்முடைய எல்லைகளிலும் சாபத்தினுடைய வல்லமைகள் பின்தொடராதபடி காக்க வல்லவராயிருக்கிறார்.
நம்முடைய நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பலுகி பெருகச் செய்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய தேவைகளை அறிந்தவராக அவைகளை கொடுத்து பூர்த்தி செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் எப்பொழுதும் எந்த ஒரு காரியத்திலும் ஆண்டவருக்கு நன்றி பலிபீடத்தை கட்டுவோம். அவருக்கு சுத்தமானவைகளிலே அவர்களுக்கு அவருக்குரியவைகளை நாம் செலுத்துவோம். அதை அவர் அங்கீகரித்து சுகந்த வாசனையாய் நுகருவார், நம்மை ஆசீர்வதிப்பார்.